தயவு செஞ்சு உங்க டிராமாவை நிறுத்துறீங்களா?
ஐஸ்வர்யாவையும் வீட்டை விட்டு அனுப்பக்கூடாதுப்பா.
ஐஸ்வர்யாவும் மகாவும் எங்கேயும் போக மாட்டாங்கம்மா.
இன்றைக்கான எபிசோடில் ஐஸ்வர்யா நீ வேணா போனாங்கிற இப்போ தான் மகாட்ட சொல்லிடுறாங்க. உன் விருப்பம் நான் அந்த விட்டு கிளம்பிட்டு மகா கிளம்பும்போது தாத்தா வந்து மகா கூப்பிட வந்து போட்டு மயக்க வர மாதிரி ஆயிடுது. அப்போ தாத்தாக்கு இந்த மாதிரி நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி சித்ரா தேவி சொல்லிட்டு இருக்காங்க. மகா உங்களுக்கு விட்டு விட்டு வெளியே போடாது, அதுக்கு நீங்கள் என்ன ட்ராமா வேணா பண்ணுவீங்க, உங்களுக்கு வயசாயிடுச்சுல நீங்கள் அப்படி தான் பண்ணுவேன்னு சொல்லி சொல்கிறாங்க. சூர்யா கோவப்பட்டு சித்தின்னு பார்க்குறேன் ட்ராமா ஏன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதான் உங்களுக்கு சொல்லி கேட்குறாங்க. அவர் தன்னோட நாளை எண்ணிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி பாட்டி என்னடா சொல்கிற உண்மையை சொல்லணும்னு சொன்னோடனே அவர் கேன்சர் இருக்குது, இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் போய் கேட்டு வந்துட்டோன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இந்த உண்மையை நீ ஏன்டா மறைச்ச அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே மகாவும் தாத்தாவை கைப்பிடிச்சிக்கிட்டு ரொம்ப அழுதுட்டு இருக்காங்க. வீட்டுக்கு தெரிஞ்சாதான் கஷ்டப்படுவீங்கன்னு தான் சொல்லலை, தயவுசெய்து இனிமேல் வந்து பெரியவங்கன்ற பேர் இந்த மாதிரி நடந்துக்கங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. தாத்தா வந்து இந்த மாதிரி நான் அனுபவிக்கிறது எல்லாமே அனுபவிச்சுட்டு இதுக்கு மேலே என் பேரை கொஞ்சம் சந்தோஷம் தான் பார்க்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐஸ்வர்யா மகாவும் இந்த வீட்டு வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த டைம் யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ராஜேஸ்வரி வந்து மாமாவுக்கு வந்து ஊக்கம் கொடுக்குற மாதிரி பேசுகிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாரும் வாழ்க்கையில் தப்பு செய்கிறவங்க தான், ஐஸ்வர்யா மகாவை எங்கேயும் போக மாட்டாங்க, இந்த வீட்டில் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ராஜேஸ்வரி இப்படி சொன்னது எல்லாத்துக்கும் ரொம்ப ஷாக்காக இருக்குது. சித்ரா தேவிக்கு பெரிய ஆப்பு போல். இதுக்கப்புறம் என்ன நடக்கணுன்றது எபிசோட பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.